வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேரோ பழனிசாமி. நம்ம வந்து Civil Services Exam அதாவது குடிமைப்பணி தேர்வு 2024-25 ஆக்சுவலி 24 எக்ஸாம் ரிசல்ட் 25 வந்தது. நம்ம வந்து ஒரு 52 பேரோட லிஸ்ட்டு நம்ம வந்து ஆல்ரெடி பேசியிருக்கோம், டீட்டெயில் அனலைஸ் பண்ணியிருக்கோம், மார்க். ஆனால் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ரிசல்ட்டு எப்படின்னா, இந்த தமிழகத்தை சேர்ந்த இந்த சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்ஸ்க்கு பாஸ் பண்ணவங்களுக்கு என்ன சர்வீஸு, என்ன பணி ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சரி, நீங்கள் பாருங்கள், டிஓபிடியோட இஷ்யூ அது பண்ணியிருக்க ஆர்டர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், Civil Service Exam 2024 service allocation, very very important service allocation, சரிங்களா? இப்போ இந்த இது வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கும், பட் அது லேட்டராக அது வந்து மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பட் இதில் ஒரு ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அது என்னன்னு நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ரேங்க் போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ஒன்றே ஒரு ரேங்கு லிஸ்ட்டு அப்படின்ட்டு இருக்கும், கேட்டகரி அப்படின்ட்டு இருக்கும், ஸ்டார் போட்டிருப்பாங்க, இது மாதிரி போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இதில் ஒரு ஸ்டார் போட்டிருக்காங்க அப்படின்னா இது யாரா ஒருத்தருக்கு இந்த இது கேட் கேஸ் இருக்குது அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது ஸ்டார் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சர்வீஸ் அலாட் ஆகிருக்கு, உங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்காங்கன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு ப்ரொவிஷனில் இந்த ரேங்க் வந்திருக்கு, ஆனால் அந்த சர்வீஸில் அப்கிரேடேஷன் வர்றதுக்கு இதுக்கு மேலே அவங்களுடைய சாய்ஸ் படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதற்கு அப்புறம் இன்னும் சில வேகன்சியில் வந்து இப்போ வந்து வேறு எதுவும் ஸ்டார் இது மாதிரி போட்டிருந்தாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத கீழே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்களா இது டாலர். இந்த டாலர் போட்டிருந்தா என்ன அர்த்தம்னா, ஒருத்தங்க பிசியாக இருக்கலாம், அதாவது வந்து ஓபிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், அவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியில் பாஸ் பண்ணியிருக்காங்க, அன்ரிசர்வ்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அர்த்தம். So that is called general மெரிட்டில் pass பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். அதெல்லாம் டாலர் போட்டதுங்க. அதுக்கப்புறம் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஓஹெச் என்ன அப்படின்னா ஆர்த்தோபெடிக்கலி ஹேண்டிகேப்டு, அப்போ விஐனா விஷுவலி இம்பேர்மெண்ட்டு, அப்புறம் ஹெச்ஐனா ஹியரிங் இம்பேர்மெண்ட்டு, எம்டினா மல்டிபிள் டிசபிலிட்டி, சரிங்களா? ஸோ இந்த இது நமக்கு தெரியணும். ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்க என்ன கேட்டகரியில் அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியணும். அதற்கு அப்புறமா பார்க்குறது அன்ரிசர்வ்டு, யூஆர்னா அன்ரிசர்வ்டு, that is general, இடபிள்யூஸ்னா economically weaker section, ஓபிசினா other backward classes, non creamy layer, எஸ்சினா schedule caste, எஸ்டினா schedule tribe. இதுதாங்க இந்த நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை தெரிஞ்சுட்டோம் நாங்கள் அலாட்மெண்ட்டில் அது நமக்கு எழுதியிருக்கோம் சைடில். அப்போ அது ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கும், என்ன இதில் என்ன கேட்டகரியில் அவங்க வந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படி. சரி பாருங்கள், நம்ம இதில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இப்போ நம்ம பார்த்ததில் முதல் இடத்துல இருக்க 23வது ரேங்க் வாங்கினது சிவச்சந்திரன். பார்த்துங்க, சிவச்சந்திரன், பி சிவச்சந்திரன், நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இவருக்கு வந்து IPS கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் வந்து தன்னுடைய சர்வீஸ் சாய்ஸ்லேயே ஃபஸ்ட்டு சாய்ஸாக கொடுத்தது IPS, அதனால் இவருக்கு IPS allotment கிடச்சிருக்கு.
அடுத்தது 25வது இடத்துல வந்திருக்கவங்க வந்து ஜிஜி. 2 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து 107வது எடுத்து முதலிடம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் IPS கிடச்சி இப்போ ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு Indian foreign service general category Indian foreign service கிடச்சிருக்குங்க. அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் இன்னொருத்தர் முக்கியமான ஒரு ஆள் வந்து 29வது ரேங்க் வாங்கின சுபாஷ் கார்த்திக். இவருக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி IPS கிடச்சிது, இந்தியன் போலீஸ் சர்வீஸ் கிடச்சி. இப்போ வந்து அவர் இந்தியன் போலீஸ் அகாடமியில், சர்தார் வல்லபாய் பட்டேல் போலீஸ் அகாடமியில் ஹைதராபாத்தில் ட்ரைனிங் வாங்கிட்டு இருக்காரு, ட்ரைனிங் போயிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கும் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் கிடச்சிருக்குங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பெரிய வேரியேஷன்னா தமிழ்நாட்டிலே டாப்பராக வந்த முதல் ஆளாகிய ரவிச்சந்திரனுக்கு IPSும், இரண்டாவது இடம் வந்த ஜிஜி அவர்களுக்கு IFSும், மூன்றாம் இடம் வந்த சுபாஷ் கார்த்திக் அவர்களுக்கு IASுமாக ஃபஸ்ட்டு 3 பேருக்கு அலாட் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்துக்கங்க, ரைட்டுங்களா? ஃபர்தராக ஓடுறாங்க, நம்ம பார்ப்போம். அடுத்து இதில் முக்கியமானது வந்து மோனிகாங்க. மோனிகா இதில் OBC dollar போட்டு பார்த்தீங்களா? டாலர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க அன்ரிசர்வ்டு கேட்டகரி ஓப்பன் கேட்டகரியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. OBC, ஆனால் அவங்க ஜென்ரலில் பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரைட்டா? அடுத்து பவித்ரா அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பி பவித்ரா, அவங்க ஜென்ரல் கேட்டகரி, அவங்களுக்கும் IAS தாங்க கிடச்சிருக்கு. அவங்களுக்கும் IAS கிடச்சிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து இன்னொரு பேர் நம்ம லிஸ்ட்டில் கேட்டது வந்து 52வது ரேங்க் வாங்கின ஸ்ரீ ருசாத் அப்படின்ற ஒரு ஜென்ரல் கேட்டகரி, அவருக்கும் IAS தான் கிடச்சிருக்கு. அவருக்கும் IAS தான் கிடச்சிருக்கு. சரிங்களா? ரைட்டு. அடுத்து 80வது ரேங்க் வாங்கின அரவிந்த் ராதாகிருஷ்ணன், ஸ்ரீ ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணனோட IASோட சன், அவருக்கும் ஜென்ரல் கேட்டகரியில் IAS தாங்க அலாட் ஆகிருக்கு. சரிங்களா? அவருக்கும் IAS தான் அலாட் ஆகிருக்கு. அடுத்து 125வது ரேங்க் வாங்கின, நம்ம அதாவது தமிழ்நாட்டில் Interviewவில் அதிக மதிப்பெண் வாங்கின சரண்யா அவர்கள், அவங்க OBC S Saranya அவர்கள், அவங்களுக்கும் IAS தான் அலாட் ஆகிருக்கு. அவங்களுக்கும் IAS தான் அலாட் ஆகிருக்கு. அடுத்தது 134வது ரேங்க் வாங்கின மணிமாலா அவர்கள், மணிமாலா என் மணிமாலா அவர்கள், அவங்களுக்கு வந்து அவங்க OBC and அவங்களுக்கும் IAS கிடச்சிருக்கு. அவங்களுக்கும் IAS கிடச்சிருக்கு. ஓகே. அடுத்தது 259வது ரேங்கில் தணிகை அரசன் OBC IAS, OBC IAS 259வது ரேங்கில். அடுத்தது அடுத்தது 268வது ரேங்கில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சஞ்சய் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் ஜென்ரல், அவருக்கு IRS customs and income tax, sorry customs and இன்கமில் அது இன்டைரக்ட் டேக்ஸ், சரிங்களா? ஸோ இன்டைரக்ட் டேக்ஸ் that ஏர்லியராக வந்து கஸ்டம்ஸ் அண்ட் சென்ட்ரல் எக்ஸைஸ் இருந்த Service பேர் customs and indirect tax IRS CID கிடச்சிருக்கு. அடுத்தது 298ல் சாய்கிரண், திரு Saikiran OBC IAS, OBC IAS. Okay. அடுத்தது 330வது ரேங்கில் இருக்கக்கூடியது யார் அப்படின்னா Brijesh R Prajash Anand, OBC IFS, OBC IFS. அடுத்தது 407வது ரேங்க் வாங்கின Shri Hari Prashanth, OBC IAS, OBC IAS. அடுத்தது 424வது ரேங்க் எடுத்த Gokul, RK Gokul, OBC IAS, OBC IAS. அதுக்கப்புறம் வந்து 447வது இடம் கௌசிகா. ஸோ அவங்க அடுத்த பக்கத்தில் இருக்குது, பார்ப்போம். ஸோ 447 நம்ம சொன்னோம், Kausika, PR Kausika, OBC IAS, OBC IAS. ஓபிசியில் இவங்களுக்கு தாங்க லாஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ இவங்களோட IAS முடிஞ்சிருச்சு ஓபிசி பொறுத்தளவுக்கு. இதுதான் ஃபேமஸ். 447வது ரேங்க் வரைக்கும் IAS வந்திருக்கு இந்த ஆண்டு, பார்க்கலாம். அடுத்தது வந்து 502வது ரேங்கில் இருக்கக்கூடிய சிவனேந்திரன் கே, அவரும் ஓபிசி IFS, அவரும் ஓபிசி IFS. அடுத்து 508வது ரேங்கில் இருக்கக்கூடிய புத்தரசி, இவங்க ஏற்கனவே இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் இருக்கிறாங்க. OBC IRS customs and indirect taxes, IRS customs and indirect taxes. அடுத்து 516இல் இருக்கக்கூடிய, அவருக்கு ஆல்ரெடி Service இருக்குது, அவர் அலாட் ஆகலை, அவர் ஆல்ரெடி இதே சர்வீஸில் இருக்கிறார் வித்யாதர் அப்படின்றவர். ஸோ அதனால் அவர் ஆகலை. அதுக்கு அப்புறமா வந்து 537 முருகேசன் டி, 537இல் முருகேசன் டி அவர் நம்முடைய இதில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவருக்கு முருகேசன் டி திருநெல்வேலிக்காரர், OBC IFS, OBC IFS. Okay.
அடுத்து 546இல் கவின் மொழி, OBC IPS. So தமிழ்நாட்டிலேருந்து இப்போ தான் இவங்க வந்து ஓபிசிலேருந்து IPS முதல் ஆளாக வராங்க. ஸோ ஆல்ரெடி ஜென்ரல்லேருந்து சிவச்சந்திரன் IPS allot ஆயிடுச்சு. Okay, right. இதற்கப்புறம் வந்து 572வது ரேங்க் வாங்கியிருந்த சந்தோஷ்குமார் ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு இம்ப்ரூவ் ஆகலை. ஸோ அவருக்கும் அதே Service அப்படிங்கிறனால அவருக்கு Service வந்து அலாட் ஆகலை. அதற்கு அப்புறம் வந்து 576இல் Ashwin P Ashwin, OBC IPS, OBC IPS. அடுத்தது வந்து 614இல் காமராஜ் பி, OBC, அவருக்கு வந்து IRS IT, that is direct taxes, income tax. Okay, so அவருக்கு வந்து LD category, PWD LD category. Right. அடுத்தது வந்து மோகன தீபிகா, 614வது ரேங்கில் இருக்க மோகன தீபிகா, OBC IRS customs and indirect taxes, customs and indirect taxes. அடுத்த லிஸ்ட்டில் இருந்து மிஸ்டர் பேச்சி, அவர் ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு Service வந்து அலாட் ஆகலை. மிஸ்டர் பேச்சிக்கு வந்து அலாட் ஆகலை. அதற்கு அப்புறமா அவர் வந்து 639வது ரேங்கில் வந்து அருண் பிரகாஷ், 639இல் அருண் பிரகாஷ் OBC, அவருக்கும் IRS ID. ஆனால் அவருக்கு Service வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த ஸ்டார் போட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், ஸ்டார் போட்டு காமிச்சிருக்காங்க. அவருக்கு வந்து அப்வர்ட் ஜேர்னி வர்றதுக்கான, அது இந்த இதுக்கு அவருடைய சாய்ஸில் இதுக்கு மேலே ஒரு Service வர்றதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது வந்து 650வது ரேங்கில் இருக்கக்கூடிய Ruban Siana, OBC IRS IT, IRS IT. அதற்கு அப்புறம் வந்து டவுலின் அப்படின்றவர், அவர் தமிழ் தான், 655 டவுலின் லால், அவரும் OBC IRS income tax, IRS income tax. Okay, right. அடுத்து 684இல் Ranjith Kumar R, OBC IRS IT, OBC IRS IT. அடுத்தது வந்து 691இல் கரண் ஐயப்பா, அவர் OBC IRS IT, OBC IRS IT. Okay. அடுத்து 708வது ரேங்க் வாங்கின Madhu Surya, OBC IRS IT, OBC IRS IT.
அடுத்தது வந்து 721இல் Aravindan B, OBC ICLS, corporate law services, corporate services. So Aravindan 721. அப்புறம் 726 மோன பௌர்ணமி. ஸோ அவங்களுக்கு IDAS, மோகன பௌர்ணாணி, OBC IDAS. அடுத்தது வந்து சுரேஷ்குமார் எம், சுரேஷ்குமார் எம் 732வது ரேங்கு. அவருக்கு Indian Information Service, Sureshkumar Indian Information Service, that is IIS. அடுத்தது வந்து 744வது ரேங்க் வாங்கின ராஜபிரபு எம், OBC, அவருக்கு railway management service, railway management service. அடுத்து 745வது ரேங்கில் Saravanakumar T, OBC IPOS, that is Indian Postal Service, Indian Postal Service. இன்னொன்று கிருத்திகா, அவங்க வந்து 769வது ரேங்கு, I think இருக்குது, it is there 769. So Kiruthika OBC IAS, OBC IAS. அடுத்தது வந்து 778இல் பிரவீன்குமார், 778இல் இன்னும் கீழே போகணும்னு. ஸோ 778இல் பிரவீன்குமார் OBC IAS, Praveenkumar. அடுத்து 781இல் கோகுல கண்ணன், அவர் IRMS, 81இல் கோகுலக்கண்ணன் OBC IRMS. அடுத்து 778இல் யா பேசியாச்சு, 781 பேசியாச்சு. அடுத்து 783இல் Felix Gabriel Mark, Felix Gabriel Mark 783, yeah next rank. So அவருக்கும் OBC IRMS, OBC IRMS. 784 Harikrishnan, 784 Harikrishnan OBC ICAS, Indian Civil Account Service, Indian Civil Account Service. Then 794 அவங்க ஆல்ரெடி சர்வீஸில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹேமா ஸ்வேதா, அவங்களுக்கு சர்வீஸ் அலாட் படப்படவில்லை. Okay, right.
அப்புறம் 791இல் ரியாஸ் வாட்சன் அவருக்கும் சர்வீஸ் அலாட் ஆகலை, 791வது ரேங்கு. அதற்கு அப்புறமா ஹேமஸ்வாதா நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் வந்து விஷாலி, that is 805, Vishali OBC IAS 805. அடுத்தது 46. அதுக்கு அப்புறமா வந்து சங்கர் பாண்டியராஜ் 807வது ரேங்கில் சங்கர் பாண்டியராஜ், அவருக்கு வந்து Indian Postal and Telegraphic Finance Service, Accounts and Finance Service. But அவருக்கு அதுக்கு மேலே உள்ள அக்கௌண்ட் ஒரு சர்வீஸ் மேலே வருவதற்கான வாய்ப்பு ஸ்டார் போட்டு வச்சுருக்கிறாங்க, வாய்ப்பு இருக்கிறது. சங்கர் பாண்டியராஜ் இவர் தான் தமிழ் மீடியத்திலே தமிழில் எழுதி பாஸ் பண்ணவர். அதுக்கப்புறம் வந்து மதன் வர்மா வந்து 827வது rank. So that is down in the next page, பார்ப்போம். So 827 Madan Varma SC IRS Customs and Indirect Taxes, IRS Customs and Indirect Taxes. அதற்கு அப்புறமா 838இல் 838, so next page 838 and Sajeev. So Sajeev OBC ITS Indian Trade Service, அவருக்கு இந்தியன் ட்ரேட் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, 838வது ரேங்கு. அதற்கு அப்புறமா வந்து தமிழரசு 861 rank, 861. So Tamilarasi SC IRS IT Income Tax. அதுக்கப்புறம் கிரண் பி 862வது ரேங்கு, கிரண் பி எஸ்சி, அவங்களுக்கு IRS Customs and Indirect Taxes. அதற்கப்புறம் 52 Soundarya. So Soundarya, it's in next page, so will go down. So அவங்க வந்து 897, 897இல் இருக்காங்க சௌந்தர்யா ரேங்க்கு. ஸோ ஒரு நிமிஷம், I think there are some more names are there. ஒன்று தமிழரசி, தென் 52 Soundarya 897 here. So Soundarya SC IRS IT. Okay, so நம்மகிட்ட இருந்த லிஸ்ட்டில் இருந்து 52 பேர் சர்வீஸில் ஒரு 4 பேருக்கு சர்வீஸ் அலாட் ஆகலை. அதற்கப்புறம் இந்த வருஷம் மொத்தம் IAS வந்து தமிழ்நாட்டில் 12 IAS. யோசித்து பாருங்கள், IAS 12ங்க, IAS 12 தமிழ்நாட்டில் மட்டும். அண்டு IPS வெறும் மூணே மூணு பேர் தாங்க. IPS இதில் ஒருத்தர் ஜென்ரலு, 2 பேர் ரிசர்வ் இதில் போயிருக்காங்க ஓபிசியில். ஸோ மூணே மூணு IPS. And IFS 4, IFS Indian foreign service 4. இதுதாங்க மெயினாக. மற்றெல்லாம் வேறு டிஃப்ரெண்ட் சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த Service யார் யாருக்கு என்னென்ன ரேங்கில் வந்தால் என்ன Service கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஓபிசியில் ஐஏஎஸில் கடைசியாக நம்ம கௌசிகா அப்படின்றவங்க தான் கடைசியாக ரேங்கு கிடச்சிருக்கு. ஸோ அவங்களுடைய ரேங்க் வந்து 447ங்க. ரைட்டா? So that's it. So ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. இதை பாருங்கள், மற்ற மக்களுக்கும் இது பயன்படும். யாரும் Service வாங்க படிக்கணும் வைக்கணும், என்ன மாதிரி Service எவ்வளோ ரேங்கில் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கும் இந்த இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். So this is allotment Tamil Nadu candidates ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ மிக்க நன்றி. Thank you for listening. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.